Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு மூணு பொருள் இருந்தாலே போதுங்க, உடனே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனிப்பு தேங்காய் தோசை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குட்டீஸுங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. மூணு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம பொடி பண்ண சர்க்கரையை இதில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. சர்க்கரையும் தேங்காவும் இருந்தால் நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி சர்க்கரை வச்சு செய்கிறேங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெல்லம் இல்லைன்னால நான் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி பூரணம் வச்சு செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஏலக்காயும் நான் வந்து சர்க்கரையோடு அரைச்சிட்டனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம குயிக்காக நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டு ரெண்டு வர அளவுக்கு தாங்க சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் தனியாக தண்ணி ஊற்றி கரைச்சியும் எடுத்துக்கலாம். நான் சட்டுன்னு செய்கிறதுனால
மிக்சர் ஜாரில் மைதா மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி இது போல் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கேங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம கலந்து விட்டோம்னா சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் நமக்கு கரைஞ்சிடும். அவ்வளோதாங்க, நமக்கு மாவும் ரெடி ஆகிடுச்சு, பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்நாக்ஸை குயிக்காக செஞ்சிடலாங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்த உடனே இதை செஞ்சு கூட நம்ம உடனே செஞ்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் இதை ஊற்றி மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி நம்ம தோசை மாவு பதத்துக்கு ஊற்றிக்கலாங்க. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் கூட இந்த ரெசிபிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூரணத்தை ஒரு பக்கம் மட்டும் நம்ம எடுத்துக்க வச்சுக்கலாங்க. சுற்றிலும் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயை விட இந்த மாதிரி நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே இனிப்பு பலகாரத்துக்கு நெய் சேர்க்கும் போது கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். நெய் இல்லைன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பூரணத்தை ஒரு பக்கமாக நம்ம வச்சுட்டு
ஒரு பக்கம் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா அருமையான இனிப்பு தேங்காய் தோசை ரெடி ஆகிடுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் மூணு பொருள் இருந்தாலே போதுங்க. தேங்காய், சர்க்கரை, மைதா மாவு இருந்தால் கூட போதுங்க. இந்த மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே மடக்கிட்டு அந்த எட்ஜஸ்லாம் நல்லா அமுக்கி விட்டு வேக வச்சோன்னா அருமையான தேங்காய் தோசை ரெடி ஆகிடுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி மிக்சர் ஜார்லேயே டக்குன்னு செய்கிறதுனால அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா மைதா மாவை ஒரு பவுலில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா அருமையான ரொம்ப டேஸ்ட்டான இனிப்பு தேங்காய் தோசை ரெடி ஆகிடுங்க. இது பசங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க.
இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நெய்யை சேர்த்துட்டு இது போல் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. மீடியமான ஹீட்லேயே இருந்தால் தாங்க நல்லா, அப்போ தாங்க நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா வெந்து வரும். எல்லா பக்கமும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பாருங்கள், கோல்டன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு. அருமையான இனிப்பு தேங்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. ஆயில் இல்லாத ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஹெல்தி லட்டு ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நன்றி. Thank you friends.